கமல், அஜித் கூட ஜோடி போட்டு நடிச்ச பிரபல நடிகை இப்போ என்ன பண்றாங்கன்னு தெரியுமா? பிரபல நடிகை வசுந்தரா தாஸ இன்னைக்கும் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். முக்கியமா நைன்டிஸ் கிட்ஸுக்கு. தமிழ்ல ஒரு சில படங்கள்ல மட்டுமே நடிச்சிருந்தாலும் ரசிகர்களோட மனசுல ஃபேவரட் நடிகையா நீங்காத இடத்தை பிடிச்சவங்க. ரெண்டாயிரமாவது வருஷம் கமல் நடிச்ச ஹேராம் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல அறிமுகமானாங்க. படத்துல கமலுக்கு ஜோடியா நடிச்ச வசுந்தராவுக்கு முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. முதல் படத்தோட வெற்றியை தொடர்ந்து வசுந்தராவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்துச்சு. ஹிந்தி, மலையாளம், கன்னட மொழிகள்ல நடிச்ச வசுந்தரா அதிகமா ஹிந்தியில பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ்ல வாய்ப்புகள் வர ஹிந்தி படங்கள்ல நடிக்க போயிட்டாங்க வசுந்தரா. அஜித்துடைய கெரியர்ல சிட்டிசன் படம் ரொம்பவே முக்கியமான படமா அமைஞ்சது. இந்த படத்தை சரவண சுப்பையா இயக்கியிருந்தாரு. சிட்டிசன் படத்துல அஜித்துக்கு ஜோடியா வசுந்தரா தாஸ் நடிச்சிருப்பாங்க. ஆனா முதல்ல இந்த கேரக்டருக்கு பிரபல நடிகை சமீரா ரெட்டியை தான் அணுகுனாங்களாம். சிக்கல் என்னன்னா சமீராவுக்கு தமிழ் தெரியாது, இயக்குனருக்கு ஹிந்தி வராது. இதனால படத்துல இருந்து சமீரா ரெட்டி நீக்கப்பட்டுட்டாங்க. இதுக்கிடையில சிட்டிசன் படத்துக்கான பாடல்களை தேவா உருவாக்கிக்கிட்டு இருந்த சூழல்ல பூக்காரா அப்படிங்கிற பாட்டை பாடுறதுக்காக வசுந்தரா தாஸ அணுகியிருக்காங்க. அவங்க அஜித் கூட ஜோடியா நடிக்கிறதுக்கு சரியா இருப்பாங்க அப்படின்னு நினைச்ச டிரெக்டர் அவங்கள ஹீரோயினா தேர்வு பண்ணியிருக்கிறாரு. வசுந்தராவுக்கு நடனம் சுத்தமா வராது. ஆனா சிட்டிசன் படத்துல அவங்க ரொம்பவே சிரமத்தோட ஆடி இருக்காங்க. இந்த படத்துல I like you அப்புறம் பூக்காரா அப்படிங்கிற ரெண்டு பாடல்களை பாடியிருக்காங்க வசுந்தரா தாஸ். ஹேராம் படத்துலயும் வசுந்தரா கமல் கூட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி இவங்களுக்கு மலையாளம், கன்னடம், தெலுங்கு மாதிரியான மொழிகள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குவிஞ்சுது. ஏ ஆர் ரஹ்மான் இசையில முதல்வன் படத்துக்காக இவங்க பாடின ஷகலக்கு பேபி பாட்டு நல்ல வரவேற்பு பெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் வெளியான சிட்டிசன் படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி சூப்பர் ஹிட் ஆச்சு. சிட்டிசன் படமும் ஹிட் அடிச்ச நிலையில மறுபடியும் அவங்களுக்கான பட வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. ஆனா வேற மொழி படங்கள்ல நடிக்கிறதுல கவனம் செலுத்தினாங்க வசுந்தரா. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துக்கு பின்னாடி நடிப்புல இருந்து விலகுன வசுந்தரா தாஸ் என்ன ஆனாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாம போச்சு. இப்போ வசுந்தரா தாஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியுமா? ட்ரம் ஜாம் அப்படிங்கிற மியூசிக் பேண்ட் நடத்திட்டு வரக்கூடிய வசுந்தரா தாஸ் இசை கச்சேரிகளை நடத்திட்டு வராங்க. பெங்களூர்ல வசிச்சுட்டு வரக்கூடிய வசுந்தரா தாஸ் உடம்போட எடை கூடி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்காங்க.